காலத்துலேயும் நடக்குது. அது குருவோட பாதத்தை ஏன் பிடிக்கணுன்றதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப இதில் பார்க்குறோம். ஆதிசங்கரோட லைஃப் ஹிஸ்ட்ரியில் என்ன ஆகுதுன்னா, அவர் சின்ன ரொம்ப வருஷம் வாழலை, ஒரு குறுகிய காலம்தான். ஆனால் ஏகப்பட்ட காரியங்கள், தெய்வீக காரியங்கள் பண்ணிட்டு போன ஒரு பெரிய மகான். அவர் வந்து ஒரு 8 வயசு காலத்தில் குருகுலம்லாம் முடித்து அவருக்கு வந்து சன்னியாசம் வாங்கிக்கணும்னு ஒரு ஆசை. அவங்க அம்மாவுக்கு வந்து இவருக்கு வந்து அந்த காலத்துலலாம் சின்ன வயசுலேயே எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க இல்லையா. ஆனால் இவருக்கு வந்து அதில் சம்மதம் கிடையாது, சன்னியாசம் வாங்கிக்கணும்னு. சன்னியாசம் வாங்கிக்கிட்டோன்னா அப்பா அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கிக்கணும், அவங்களோட சம்மதத்தோடு தான் வாங்கிக்கணும்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அப்பா கிடையாது இவருக்கு, அப்பா இறந்துடுறாரு, அம்மா மட்டும்தான். அப்போ அம்மாவை கவனிக்க வேண்டிய பொறுப்பும் இவருக்கு தான் இருக்குது. சன்னியாசம் வாங்கிக்கணுன்ற ஒரு ஆசையும் இவருக்கு இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க தங்கியிருக்க அவங்க வசிக்கிற கிராமத்தில் ஒரு நதி ஓடுது. அந்த எல்லாருமே அந்த காலத்தில் இப்போ மாதிரிலாம் அவரவர் வீட்டிலலாம் பாத்ரூம் அந்த மாதிரி வசதிகள்லாம் கிடையாது. எல்லாம் நதிக்கரையில் போய் குளிச்சுட்டு வர்றது தான் வழக்கம். ஒரு நாள் அம்மாவோட 8 வயசு பையன்தான் அம்மாட்ட கேட்குறாரு, போகிற வழியில் எனக்கு நான் சன்னியாசம் வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன், சன்னியாச விதிப்படி அப்பா அம்மாட்டெல்லாம் பெர்மிஷன் சம்மதம் வாங்கிட்டு தான் போகணும், நீங்கள் எனக்கு பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா தான் நான் வாங்க முடியும் அப்படின்னா, அம்மா முடியாது, உனக்கு கல்யாணம் செஞ்சு தான் நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்ல இவருக்கு வந்து என்னடா செய்ய அப்படின்னு யோசிக்கிறார். ஆற்றுல போய் குளிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவர் ஒரு உள்ளே இறங்குறாரு. இறங்கின போது ஒரு முதலை வந்து அவர் காலை கவ்விடுது. முதல்ல காலை கவ்வுனோன்னா அம்மா பதறா. எந்த ஒரு அம்மாவுக்கும் தான் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னு வந்துருச்சுன்னா பதறுவாங்களே, அந்த பதற்றம் அந்த அம்மாவுக்கு வருது. முதலையோட பிடின்னா சாவுன்றது நிச்சயன்றது தெரிஞ்சிடுது. அப்போ ஆதிசங்கரருக்கும் தெரியுது சாவு வரப்போகுது, இந்த மாதிரி ஒரு துர்மரணம் வந்துருச்சுன்னா ஒரு நல்ல கதி இந்த ஜீவனுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியுது. அப்போ அவங்க அம்மாட்ட சொல்கிறார், இந்த முதல்ல வந்து எப்படி எனக்கு மரணத்தை தான் கொடுக்க போகுது, அப்படி ஒரு துர்மரணம் ஏற்பட்டுருச்சுன்னா எனக்கு வந்து அது ஒரு நல்ல கதி கிடைக்காது, ஆனால் இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே என்ன வழின்னு அவங்க அம்மா அதை கேட்குறா. இப்போ எனக்கு சன்னியாசம் கொடு, நீ இப்போ கொடுத்தீன்னா இந்த சன்னியாசம் கொடுத்து நான் வந்து இந்த முதலையால் இறந்து போயிட்டேன்னா ஒரு சன்னியாசிக்கு வந்து துர்மரணம்ன்றது பாதிப்பே கிடையாது, ஏன்னா அவங்களாம் முற்றிலும் துறந்தவங்க, எனக்கு அந்த பெர்மிஷன் நீ இப்போ கொடுத்தீன்னா நான் இறந்து போனாலும் எனக்கு துர்மரணம் மரணம் கிடையாது. ஒரு கால் அப்படி இறக்காமல் இருந்தேன்னா சன்னியாசம் வாங்கினோம்னா 21 தலைமுறைகளுக்கு புண்ணியம் சேர்ந்து போகும், உனக்கும் சேர்த்து கிடைக்கணும்னு அம்மா வந்து என் பிள்ளை பொழைச்சா போதும்னு சொல்லி சரி நீ சன்னியாசம் வாங்கிக்கணும்னு முதல்ல டப்புன்னு விட்டுருது. விட்ட மாத்திரத்தில் அது அடுத்த செகண்டில் என்ன ஆகுதுன்னா, வானத்தில் ஒரு கந்தர்வன் தெரியிறான்.
அந்த கந்தர்வதன் தான் அந்த முதலையை வந்து இவரோட காலை பிடிச்சிருக்கார். அந்த காலை பிடிக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணுன்றக்காக இதெல்லாம் நாம் சொல்கிறோம். கந்தர்வன் வந்து அந்த முதலை வந்து ஆதிசங்கரர் காலை பிடிச்சது இப்போ விட்டுட்டு வந்து வானத்தில் கந்தர்வனாக காட்சி அளிக்குது. அப்போ அந்த கந்தர்வன் வந்து சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து முன்னொரு காலத்தில் ஒரு பாவம் பண்ணிட்டேன். என்ன ஒரு பாவம்னா, துர்வாச முனிவர் வந்து ஒரு நடந்து போகும்போது நான் முதல்ல மாதிரி அவர் பாதையில் குறுக்க கடந்தேன், அவர் வந்து அலட்சியம் பண்ணிட்டேன், ஒரு மரியாதை பண்ணாமல் இருந்துட்டேன். அதனால அவர் என் மேலே ஒரு கோபப்பட்டு ஒரு சாபமாக கொடுத்துட்டாரு, முதலையா போன்னு என்னை சாபமாக கொடுத்துட்டாரு. நான் அவர்கிட்ட ரொம்ப கெஞ்சினேன், நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு வந்து இந்த சாப விமோச்சனம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னார், என்னால் கொடுக்க முடியாது, ஆனால் உனக்கு வந்து இந்த சாபத்திலேருந்து ஒரு விடிவு காலம் வரும். ஒரு காலத்தில் சிவபெருமானை அவதாரம் பண்ணி பூலோகத்துக்கு வருவார். வரும்போது ஒரு சந்தர்ப்பத்தில் நீ அவர் காலை பிடிப்ப, அந்நேரம் பிடிக்கும்போது இந்த ஒரு சாபத்திலேருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னோடனே அப்போ தான் சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து உங்கள் காலை நான் பிடிச்சேன், என்னோடய சாபத்திலேருந்து விடுதலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே அவங்க அம்மாவுக்கு சந்தோஷம் ஆயிடுது. இந்த பையன் தன்னோட பையன் திரும்ப உயிரோடு வந்திருக்கான்னு. அதுக்கப்புறம் சன்னியாசம் வாங்கி உலகத்துக்கு எத்தனையோ உயர்ந்த விஷயங்கள் கொடுக்குறாரு. இது நமக்கு ரெண்டு விஷயங்கள் காமிக்குது. என்ன காமிக்குது அப்படின்னா, பகவானோட குருநாதரோட பாதத்தை பிடிச்சோம்னா நமக்கு தெரியாது நம்மளோட பாவங்கள் எத்தனை சேர்ந்துருக்குன்னு நம்மளுக்கே தெரியாது. அத்தனை பாவங்களும் போயிடும், சனகணத்தில் போயிடும். நம்ம நினைக்காட்டினா கூட அது போயிடும். நாம் எப்படி இங்கே வந்து சேர்ந்தோன்றது நமக்கு தெரியாது. ஆனால் பாவம் புண்ணியம் பண்ணனால தான் இப்படி ஒரு மனுஷனாகவும் பிறந்திருக்கோம். புண்ணியங்கள் நிறைய இருக்கிற ஒரு காரணத்தினால தான் குருநாதரை தேடி நாமளால் வர முடிஞ்சது. ஏதோ கொஞ்சம் பாவங்கள் ஒட்டிகிட்டு இருக்கிறனால தான் இந்த பாவங்கள்லாம் போகணுன்றக்காக குருநாதரோட பாதத்தை பிடிக்கணுன்றது எடுத்துக்காட்டாக இந்த மாதிரி ஒரு உண்மை நிகழ்வுகள்லாம் நமக்கு தெரிய வருது.